சரி, என்னன்னா அது?
ஆஹா,
அண்ணா பெண் குழந்தையண்ணா.
ஆடா எதுக்காக?
இல்ல இல்ல, நல்லா பாரு, பொட்டையா கிடையாது நான்.
அண்ணா பெண் குழந்தை தான், தாவணி ஓடி.
பெண் குழந்தையா?
ஆமா ஆமா.
ஆஹா, நமது தாய் தந்தர்மார்கள் ஏழு பேர் ஆண் மக்கள் இருந்தும் ஒரு பெண் குழந்தை இல்லையே என்று அந்த ஈசனை நோக்கி தவம் செய்தார்கள் அல்லவா?
ஆ இருந்தும் வருத்தப்படுகிறார். ஆமாம் ஆமாம்.
அந்த தவத்தின் பயனால் நம்மளுக்கு அழகான பெண் குழந்தை கிடைக்கப்பட்டிருக்கின்றோம்.
ஆ ஆ ஆமாண்ணா.
அந்த குழந்தையை கொண்டு போய் நம் தாய் தந்தைமாரிடம் ஒப்படைப்போமாக.
ஓ, அப்படியே செய்வோமண்ணா.
சந்தோஷமாக பெற்ற தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள்.
சந்தோஷமாக பெற்ற தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள்.
கானகந்தனில் சென்றோம் அம்மா தாயே, ஒரு காரணம் கொண்டு வந்தோம் நாங்கள்.
சந்தோஷமாக பெற்ற தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள்.
வேள்விமலை சாரலிலே தாயே, அங்கு வீட்டிருக்கும் பெண் குழந்தை பாரே. சந்தோஷமாக பெற்ற தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள்.
தந்தையே, அந்த வேள்விமலை சாரலுக்கு நாங்கள் கிழங்கெடுக்க சென்றோம் அல்லவா?
ஆ ஆம்
அந்த கிழங்கெடுத்த குழிதனில் சூரிய பிரகாசம் போல் அழகான பெண் குழந்தை ஜனித்திருக்க கண்டோம்.
ஆ
அதை தங்களிடம் காட்டலாம் என ஓடோடி வந்தோம் தந்தையே.
நாம் அந்த ஈசனை நோக்கி தவம் செய்தோம் அல்லவா? அதன் பயனாக நம்மளுக்கு பெண் குழந்தை கிடைத்திருக்கிறது.
ஆ.
சரி, கொடுங்கள் பார்ப்போம். ஆஹா, என்ன மகாலட்சுமி போல மிக அழகாக இருக்கிறதே குழந்தை.
சூரிய பிரகாசம் போல் ஒரு அற்புதமான குழந்தை பிரகாசிக்கிறது.
ஆ
ஆனால் இது தேவையில்லாத குழந்தை என்றுதான் நாம கூற வேண்டும். அன்பையான குழந்தை இது எப்படி நாம வளர்த்து போறோம்னா?
ஆஹா, இது இதுக்கு முதல்ல பெயரிட வேண்டும்.
என்ன பேர் இல்லாமண்ணா?
என்ன பேர் நீதான் சொல்லு பார்க்கலாம்.
வண்டிக்கார கவனமா கும்பக்கட்டைன்னு வச்சிடலாமா?
கும்பக்கட்டைனா?
ஐயா என்ன வள்ளியாத்த கப்பக்கா சுப்பாத்த கடை வச்சிடலாமா?
ஆஹா, உன்னுடைய யோசனை அருமையான யோசனையா இருக்குது. சுப்பத்தகாதா?
ஆமா, அது
எங்க அப்பத்தா வேற ராமாத்தான் வச்சிடலாம்.
ஓ, இதெல்லாம்
ஏன்டா ஏன்டா நீ பெரிய என்ன, நீயே ஒரு பேரை சொல்லு.
ஆஹா, நான் சொல்லுகிறேன்.
ஆமா. ஆ
இந்த காட்டினிலே கண்டெடுத்ததாலே வள்ளி கிழங்கெடுக்கும் போது தருவாயில் கிடைத்ததால் வள்ளி என்று பெயர் வைத்து விடுவோம்.
ஆ ஆ ஆ ஏண்டா வெள்ளநாயின்னு பேர் இந்த காலத்துல சினிமா காலம்னா நல்ல பேரா தொடர்ந்து வெள்ளநாயின்னு பேர் உடைய என்னடா இது?
அண்ணா காது கேட்கறது இல்ல போல.
எனக்கு காது கொஞ்சம் கேட்கறது இல்லை.
காது கேட்கறது இல்லையா?
வள்ளி நாயையா அப்படியே பேர்
வள்ளி நாயகம்,
வள்ளி நாய், வள்ளி நாய்.
அப்படியே அப்படியே உள்ளாமண்ணா.
உனக்கு காது கொஞ்சம் கேட்காதாட்டுகள்.
ஆமா, வயசாயிடுது.
ஓ ஓ, கார்த்திகை மாசம் பிறந்தையா?
ஆமா ஆமா ஆமா, கார்த்திகை மாசம் போறதுனால காத்து கேட்கறது இல்லை.
ஓ ஓ அதனாலதான் காது கேட்க வேண்டியது.
ஆமா.
வள்ளி நாயகம் என்று பெயர் வைக்கலாம்.
ஆ
ஆ, அவ்வாறே வைப்போம். ம்
இந்த குழந்தையை
சரி, இதுக்கு என்ன பால் ஊத்துறது?
ம்
கள்ளிப்பால் வேற என்ன ஊத்துவாங்க?
கல் ஏன்னா இன்னொன்னு இருக்குதுண்ணா, லோக்காரா கேட்கறாங்க, அது ஊத்தணும் புள்ள குப்புன்னு ஆயிரு.
ஓ அருமையா.
அம்மா அம்மா அருமையா வேலை செய்வா. அப்படியே பாலம் பீரி சங்கடத்து பாலூட்டுவாள், இசையமைப்பாள், பாட்டு பாடிப்பாள், உனக்கு வண்ணம் மணி தொட்டல் கட்டி தாளாட்டுவாள், கொஞ்சம் தாளாட்டுவாள்.
அண்ணா, இப்படியே அவர் ஒரு அருமையான தங்க தொட்டில் கட்டி தாளாட்டி பால் ஊட்டி நன்றாக வளர்த்துவோமாக. தப்பட்ட கருப்பாயி.
இந்த குழந்தையை நீராட்டி சீராட்டி வளர்ப்போமாக.
சிந்தை மகிழவே யாடை பூண்டு செல்வ கிளியும் என மையும் தீட்டி நெற்றிதனில் செந்தூர பொட்டுமிட்டு நேசமுடன் பலமணிகள் ஆடை பூண்டு சப்தனங்கை மோகனி முன்னால் என் மகளை தேற்றுவோம், என் மகளை தேற்றுவோமே. செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
யார் நீராட்டியது விட்டு நேர்விழிக்கோர் மையமிட்டு பாலோட்டும் பாங்கி மறை பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்யார் தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் அணிந்து நேரமிட்டு பொட்டு மிட்டு நேர் நேர் நேர்.
செய்தார் வள்ளியென பெயருமிட்டு வையகத்தோர் கொண்டாடி கொண்டாடி தாம் இருக்கும் நன்னாளே.
செய்யார் பாதசரம் தான் அணிந்து பல பேரும் கொண்டாட பண்பு பெறும் குழந்தைதனை பார் பார் பார்.
செய்தாரோர் இரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தாம் இருக்கும் நன்னாளே.
செய்யார் ஐந்தாறு வயதாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்தார் பட்டுடுத்தி பணி பூண்டு பல நகையும் தான் அணிய பண்பு வரும் குழந்தையை பார் பார் பார்.
செய்யார் பேர் பெரிய வள்ளியர்க்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதியாகினாள்.
செய்தார் சின்ன சின்ன பட்டுடுத்தி சிறுநகையும் தான் அணிய சித்திர பதுமை போல் தோன்றினார்.
செய்யார் வண்ண வண்ண பட்டுடுத்தி வகை வகையாய் நகை பூண்டு வள்ளி வரும் அழகுதனை பார் பார் பார்.
செய்தார் வெள்ளியினால் ஒட்டியானம் விதவிதமாய் தான் அணிய வீட்டிருக்கும் குழந்தையை பார் பார் பார்.
செய்யார் தங்கத்தட்டு பாதசரம் பார்கனியால் வெள்ளியற்கு தன்மையுடன் தான் அணிந்தார் பார் பார் பார்.
செய்த வள்ளி அழகுக்கும் வலது புற தேம்பலுக்கு தேவரெல்லாம் கண்டு மனம் வாடவே.
யார் தார் குழலால் வெள்ளியரும் தாய் தந்தை யாருடனே சந்தோஷமாய் தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானா தாம் தையா தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தையா தையத்தோம் தை.
தன்ன தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
அக்கா, அந்த முதல் லைன் மட்டும் ஒன்று கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, பின்னாடி இடம் இல்லை. இந்த மேட் சென்டர்ல நின்றுக்கோங்க. ஆ, அந்த ஒருத்தங்க அந்த மேட் சென்டர்ல நின்றுட்டீங்களா கரெக்டாக இருக்கு.
செய்தார் தன்னண்ணாம் தன்னே நான்னாம் ஓ நானாம் நானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்தார் தன்னண்ணாம் தன்னே நானாம் ஓ நான் நாம் நானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் கல்லகத்திலே குறவர் போதினை விதைக்க தந்தங்களாலே துரைக்க பணங்களித்தார்.
செய்தார் சொல்லறிய நல்ல தீனம்மாம் ஆ சுக்லாபாரம் சோம உச்சம் பானச்சம் ஆன நேரம்மா.
செய்தார் அல்லியே தினை விதைக்க ஓ தன்னண்ணாம் அன்புடனே குறவரெல்லாம் ஒன்று சேர்ந்தார்.
செய்தார் வீசியே தினை விதைக்க ஓ தன்னண்ணாம் அன்புடனே குறவரெல்லாம் ஒன்று சேர்ந்தார்.
செய்தார் காடு வெட்டி சிறையொதுக்கி
அப்படியே
எல்லாம் கந்தவாரி வேலவனை தான் தொழுது.
செய்தார் தினை விதைக்கும் வெட்டிதானே ஆசரிசில் வைத்து வரைவுடனே குறவர்களும் போய் நடந்தார்.
செய்தார் வரையறுக்க செந்தினையே ஓர் விதைக்க பலமுடனே மாறி பெய்து மூளை மூளைக்க.
செய்தார் செந்தினையை கையில் எடுத்து நம் எல்லோரும் செந்தில் வடி வேலவரை மனதில் எண்ணி.
செய்தார் பசுந்தினையை கையில் எடுத்து நம் எல்லோரும் பழனி மாலை வேலவன் தான் போதித்து.
செய்தார் வரை வருக செந்தினையே ஓர் தான் விதைக்க வளமுடனே மாறி பெய்து மூளை மூளைக்க.
செய்தார் முளை முளைத்து பயிர் வளர்ந்து ஓ நிற்கின்றதை பன்றி நரி மான்மயல்கள் அழிக்க கண்டு.
செய்தார் வரை வருக செந்தினையை ஓர் தான் விதைக்க வளமுடனே மாறி பெய்து மூளை மூளைக்க.
செய்தார் பாய்ச்சலுள்ள ஒளியறுக்க ஓவிச்சருவானு தினமும் தான் எடுத்த பெரிய கத்தி
செய்தார் முளை முளைத்து பயிர் வளர்ந்து அணுக்கின்றாரை பன்றி நரி மனையில்கள் அழிக்க கண்டு
செய்தார் பசுந்தீனையை எடுத்து நாம் எல்லோரும் பழனி மலை வேலனையேதான் துதித்து
செய்தார் பார்த்தனும் புலியறுக்க அவிச்சருவானு தினமும் தான் எடுத்தார் பெரிய கத்து
செய்தார் செந்தினையை கையில் எடுத்து நாம் எல்லோரும் செந்தூர் வடி வேலனையேதான் துதித்து
செய்தார் தன்னண்ணாம் தன்னே நாம் ஓ நான் நாம் நானே நானே நன்னே நானே நன்னாம் பாரதத்தித்தோம் தகதிகதோம் தாதாதையா தையத்தோம்.
தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாதைய தையத்தோம் தை.
அண்ணா, வள்ளி வந்த நேரம் தெனங்கதிரெல்லாம் முத்தி பயிராகி இருக்கிறத பச்சை ஜாதி அலிமானம் சேதாரம் செய்யணும்னா அதுக்கு தக்க காவல் வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆமா, யார் போறது?
நம்ம அண்ணா
நீ தான் போகணும். எனக்கு தான் நிறைய வேலை இருக்கு. இந்த கோயில பூஜை பண்ற வேலை இருக்குது, அங்க போக வேண்டிய வேலை இருக்குது.
அண்ணா நம்ம த வள்ளி
ஆ ஆ
நம்ம நாலரை புட்டை தின்னு போட்டு அம்படி ஓட்டி இருக்கிற பத்தைனா ஏழரை புட்டு தின்னு போட்டு
ஆமாண்ணா
ஆ ஆ
அவளை கொண்டு வந்து காவலுக்கு வைக்கலாம்ண்ணா.
அவளை தானே வைக்கணும்.
அப்படியா?
நாம ஆம்பளைகளா இருந்தால் ஆளுக்கு ஒரு வேலை இருக்கத்தான் செய்யும்.
ஆ
ஆமாண்ணா
நம்ம வீட்டுல ஏழரை புட்டு தின்னு போட்டு குச்சிட்டு இருக்கலாம் குண்டு கணக்கா, அவளை கொண்டு போய் காவல் குட்டுற வேண்டியது.
ஆ அப்படியே வச்சிடலாம் கூட.
ஏன்னா உங்க நீங்களே என்ன நினைக்கிறீங்கன்னா
ம்
ஆமாண்ணா, அதுதானே கரெக்டு.
கரெக்ட் சரிண்ணா,
ஆ அப்படியானால் நமது தாய் தந்தைமாரிடம் போய் விடை கேட்போமாக.
அது அப்படியே கேட்போம்ண்ணா.
ஒரு விருத்தம் இருக்கு. எங்களையும் பெற்றெடுத்த தாய் தந்தைமார்களே கேளீர், இருள் வனத்தில் தினவிழித்தோம் கதிரு மாற்று சங்கையில்லா தானே புற வண்ணங்கள் சதுருடனே கதிர்கள் கொய்ய கண்டோம் அம்மா.
ஆ ஆ ஆ
திங்களுமே தினவிழித்து வீணே ஆட்சி என்று தேசம் என்னும் மானிடர்கள் நகைப்பாரம்மா.
ஆ ஆ
தந்தை என்னும் வள்ளி தன்னை காவல் வைக்கத்தாயே விடையற வேணும் அம்மா.
தததினா தாம் தையார் தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதையா தையத்தோம் செய்தார் தன்னே நான் நானே நன்னே நானே நான் நான் நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நான் நானா.
வருகிறது. செய்தார் தன்னே நான் நானே நன் நானே நான் நான் நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நான் நான்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் செம்பவளக்கால் நாட்டி அது சிறந்ததங்க ரதை அங்கு கம்பானை பொன்மணி வீரவி அங்கு மேலே ரத்ன கொடி நீரவே.
துருமை கால் நாட்டி நல்ல விளக்கும் தங்கை வளைவோ கம்மல புன்மணி நீரவி நல்ல களம்போரும் தலைவரப்பி.
செய்தார் வள்ளி தீனம் புனங்காக்க அங்கு வளரும் மயிர் தான் ஜெலிக்க அண்ணர் செய்த வர நேரி இவள் ஆயலோட்டும் தூரமாதே.
மேகம் வந்து கோடை பிடிக்க இருமை வந்து அசைந்தாடா இந்த அண்ணன் செய்த வாரன் மீதே ஆழம் என்று கிளி மிரட்டா.
செய்தார் கிரணிகார பரன் மீது இவள் சித்திரம் போல் புறமாது ஒய்யார கவுன் எடுத்து இவள் லோங்கி கவுன் வீசுகிற.
வீசுங்காடி கவுனெடுத்து இந்த அண்ணரண்ட பச்சிகளே விரட்டுங்காடி சேடிகளே இந்த சின்னரண்ட பச்சிகளே.
செய்தார் அண்ணங்குயில் பெண்பாட ரெண்டு அண்ணம் வந்து இசைவாட சோழ இளங்குயில் வாட ரெண்டு தோகை மயில் விரித்தாட.
ஏழையத்துக்கு தேசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள் இந்த அண்ணன் செய்த வாரன் மீதே ஆலலம் என்று கிளி மிரட்டா.
செய்தார் வாருலக பார்வதியோ இவள் தையல் கொண்ட மாமதியோ இவள் ஊர்வசி மேனகையோ இல்லை மயிலினுக்கு நேரிலையோ.
செய்தார் தங்கத்தினால் காவோனம் செய்தோ நல்லோ தாம்பூலத்தால் குண்டெடுத்து நல்ல குண்டெடுத்து காவோனில் வைத்து அங்கு வீசி எறிந்திடவே.
ஆசையார் செங்கையிலே காவனெடுத்தே நம்ம தேவி வள்ளி நாயகியோ அந்த பரமசிவன் அருளாலே அங்கு பச்சிகளை விரட்டினாரே.
செய்தார் தெற்கு திசை பார்த்திடுவார் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவார் நல்ல வக்குளம்மாய் வரநேரி அந்த பாவை வள்ளி இழி மிரட்ட.
ஆசையார் பச்சிகளை கொள்வதனால் நமக்கு பாவம் பாவம் தேடினாரே. நீங்கள் சின்ன சின்ன கல் பொருட்டி எங்கு சீக்கிரமாய் கவனில் வைத்தே.
செய்தார் தானம் ரெண்டும் தான செய்ய வள்ளி தானேறிந்தால் உடல் குலுங்க நல்ல மானம் ரெண்டும் கொலை பொரிய வள்ளி வரிசையுடன் கவுன் எடுத்தார்.
ஆசைதார் கொழிஞ்சி தலைதான் ஒழித்து அந்த கொத்தவர்கள் வேலருமே நம்ம கொம்பனையார் வள்ளியக்குமே அங்கு பரன் ஒன்று அமைத்தனரே.
யார் சின்ன சின்ன கல்வருக்கு நல்ல சிங்கார கவுனில் வைத்து அங்கு வீதி எறிந்திடவே அங்கு விரண்டிடுமாம் பச்சி எல்லாம்.
ஆசைதாராலோலம் என்று சொல்லி வள்ளி அண்ணங்காரை தான் மிரட்டோ அந்த ஆலோல சத்தம் கேட்டு அங்கு நாரதரும் வந்து விட்டார்.
செய்தார் சின்ன சின்ன பச்சிகளே வந்திடாதே, ஓ சிட்டு கூறி வினமே நொந்திடவே.
ஆசைதார் நடையுடைய அண்ணங்களே வந்திடாதீர், நம்ம நங்கை வள்ளி கவனெறிந்தால் நொந்திடுவே.
செய்தார் செம்புராந்து கூட்டங்களே வந்திடாதே, இந்த சேயிலையால் கவுனெறிந்த நொந்திடவே.
ஆசைதார் அண்ணங்காரே காகங்களே வந்திடாதீர், எங்க கண்ணி வள்ளி கவனெறிந்தால் சென்றிடுவே.
கண்ணங்கரிகாகங்களே வந்திடாத இந்த கண்ணி வள்ளி கவன் அறிந்தால் மாண்டீடி.
ஆசைதார் செம்பிறந்த கூட்டங்களே வந்திடாதீர், நம்ம சேயிலையால் கவனெறிந்தால் நொந்திடுவே.
நான் தானா பெண் பிறந்த பாகிகள இந்த நாட்டில் ஒரு பெண்ணில்லையே தேடியார.
ஆசைதாராலோலமாலோலம் என்று சொல்லி வள்ளி அதட்டுகிறாள் கிளிகளையே வனந்தானிலே.
அறியாத மோனரோட பெண் பிறந்து அவன் பற்றி நிற்கிறண்டி காலகத்தில்.
ஆசைதார் கொள்ளாத அண்ணரோதான் போறாண்டு இங்கே புலம்பி தவிக்கிறண்டி கானகத்தில்.
காசி மல்லீராசரோட பெண் பிறந்து உப்போ கண்காலகி நிற்கிறண்டி கானகத்தில்.
ஆசைதார் கரை கோட்டை மாமுனிவர் என்றப்பன் இங்கே கட்டளையோ விட்டானடி பிரம்மாதேவன்.
ஊசி மல்லீராசரோட பெண் பிறந்து உப்போ உரும்பேதாரி திரண்டி கானகத்தில்.
ஆசைதாரோல சத்தமலை கேட்ட ஊரே மிரளது பார்வதி எல்லாம் வனந்தானிலே.
கானகத்தில் வாழுகின்ற பச்சிகளை நரரே பட்டகர சொல்லி வர கேளுங்க.
ஆசைதார் செம்பீரந்து கூட்டங்களே சென்றிடுமே, இந்த செயலையால் கவனெறிந்தால் நொந்திடுவே.
ஏழையா கலைக்கோட்டு முனிவனடி எந்த
கட்டாளக நிட்டான பிரம்மாதேவ
ஆசைதாராலோலம் மாலோலம் என்று சொல்லி வழி அதட்டுகிறாள் கிளிகளையே வனம் தானிலே.
தாம் தையா பட்சிகளாம் தய பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னார் நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா இச்சையுள்ளே ரெண்டு மணிப்பூராவாம் மணிப்பூராவாம் திருபுறமோ புனத்தில் இறங்குதங்கே.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதார் கண்ணங்கரு நல்ல காகங்களும் காகங்களும் காட்டில் வந்து இங்கே மேயுதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையா மான்மறையா அங்கே மயிலினங்கள் மயிலினங்கள் மணிக்கதிரை வந்து வெடிக்குதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதார் மாடப்புற நல்ல மணிக்குயில்கள் மணிக்குயில்கள் கதிரை இங்கே கொய்யுதம்மா.
தத்தோம் தைதை ஆமாங்கள் தாந்தையா தென்னாட்டே சரி பறவையெல்லாம் பறவையெல்லாம் தென்னாங்கே வந்து வாடுதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதார் தாமக்கோழி நல்ல வாத்துகளும் வாத்துகளும் தினை கதிரை இங்கே அளிக்குதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. ஆந்தையா நேத்தருத்தோ சரி வயலுக்குள்ளே வயலுக்குள்ளே நெல் பொறுக்கு ரெண்டு பாராக்கலாம்.
தத்தோம் தைதை ஆமாங்கண்ணா தாம் தைதார் சிகப்பு வண்ண செடி கிளிகள் எல்லாம் கிளிகள் எல்லாம் தினை கதிரை இங்கே மேயுதம்மா.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையா அன்னர் மொழி சரி தப்பா மாலே தப்பா மாலே அருந்தினையை சரி காவல் செய்வோம்.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதார் நான் தானோ செடி பெண் பிறந்தேன் பெண் பிறந்தேன் நாட்டிலது இங்கே பெண் இல்லையோ.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையா பொல்லாதோ சரி அன்னாருடன் அன்னாருடன் பொற்கொடியா நானும் பெண் பிறந்தேன்.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதாராகாரோ செடி அன்னாருடன் அன்னாருடன் அருங்கிளியாய் நானும் பெண் பிறந்தேன்.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாந்தையா தந்தை சொல்லை சரி மீறிடாமல் மீறிடாமல் தார்குணந்தான் அவள் காவல் செய்வோம்.
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தைதார் நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானே நன்னே நானே
தத்தோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
தத்தித்தோம் தகதிகதோம் தாகாதையா தையத்தோம் தை.
ஹலோ, ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் அப்படியே இருக்க இடத்துல அப்படியே கீழே உட்காந்துக்கணும். சம்போ மகாதேவா, சாம்போ சிவா, சிவசங்கர கங்காதரா, சம்போ மகாதேவா.
தண்ணி அப்படி உள்ள கொடுத்துருங்க, யாரும் வச்சுட்டு போக வேண்டாம்.
கொஞ்சம் சத்தம் இல்லாத இருங்க. ஆதி காலையில் எழுந்து காலை கடன்கள் முடித்துக் கொண்டு திருலோகம் கொண்டு தேவாதி தேவர்களை தரிசித்து விட்டு இருபத்தி ஓரு நரம்பெண் கூடிய வீணை ஸ்கந்தத்திலேந்தி மாதா பிதாவாகிய வாணி பிரமனை நமஸ்கரித்து விட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆஹா
ஒரு நாளைக்கு ஒரு பொய்யாவது கலகமாவது ஏற்படுத்தாவிட்டால் எனது மண்டை ஆயிரம் துக்குகளாக தெரித்து போகும்படி ஓர் எத்தனுடைய சாபத்தை நான் ஏந்திக் கொண்டுள்ளேன்.
ஆ ஆ ஆ
ஆகையால் இன்று எனக்கு ஏதோ ஒரு கலகம் கிடைத்தாக வேண்டும். இந்த கன்னியாகுமரி நாடி சென்றால் கட்டாயம் கலகம் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த அழகான மரங்களையும் கொடிகளையும் செடிகளையும் இந்த சம்பக வாசங்களையும் சாம்பராணி வாசங்களையும் செந்தூர் வாசங்களும் இந்த பகுதியிலே வீசிக்கொண்டிருக்கின்றது. என்னவென்று தெரியவில்லை. ஆனால் இந்த வனத்திலே ஏதோ ஒரு இனிய குரலும் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. நாம் இங்கிருந்து வர்ணித்துக் கொண்டிருப்பதிலே எந்த பயனும் இல்லை. சற்று தூரம் சென்று பார்த்தால் ஏதோனும் நமக்கு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். சென்று பார்ப்போமாக. ஆஹா, நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுல பூங்காவனமதின் அழகை.
ஆஹா நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுள்ள பூங்கா வனமதின் அழகை. ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
சேயுடங்கமலும் சிறந்த விழாவும் மாவும் தேனும் மல்லிகை முல்லை மானே மனோபரஞ்சிதமேம்.
ஆஹா நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுள்ள பூங்கா வனமதின் அழகை. ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
அரச மரங்களும் ஆலா மரங்களும் தேவகாலயங்களும் தெரிகிறது. இது ஏதோ இருக்கின்றது.
ஆஹா, நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுள்ள பூங்கா வனமதி
மதினழகை ஆகா நான் என்னென்று சொல்வேன்.
பாரிஜாதம் படர்ந்த செந்தாமரை மறையுடன் கொன்றை கோதில மலரும் கொன்றையும் தும்பை கூந்த நந்தியா வட்டம் மோடு பெருஜாதி மல்லி வாடா மல்லி குங்கும மல்லி குணமுள்ள மல்லி குணமுள்ள மருதும் மருதும் தாளை சூரியகாந்தி கல்லுங்களியங்களிந்த தெளிந்த முல்லை தீருள ரோஜா சிதறி மலர்களும் செல்ந்திருப்பதை ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
என்ன ஆஹா நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுல பூங்காவனமதின் அழகை ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
இந்த அழகுள்ள பூங்காவனமதின் அழகை ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
ஆஹா, நாம சற்று தூரம் சென்று பார்ப்போமாக.
யாரையா நீங்கள் இந்த திணைக்காட்டுக்குள் நேருக்கு நேராக வருவது?
ஆஹா, நீங்கள் யாரையாது?
நாங்கள் இந்த திணைக்காட்டை காவல் செய்யும் காவலர்கள் ஐயா.
ஆஹா, உங்களை பார்த்தாலே தெரியுது காவல் செய்கிற ஆளுங்க தானே.
தாங்கள் யார் என்று கூறவில்லையே.
நாங்களா? நான் திரிலோக சஞ்சரி நாரத மகாமுனிவர் என்று அழைப்பு.
நாரத முனிவரா?
ஆமாம், மகாமுனிவர்.
தாங்கள் இந்த தாங்கள் இந்த காட்டுக்குள் என்ன செய்கிறீர்கள் ஐயா?
ஆஹா, நான் இந்த வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழகான இனிய குரல் கேட்டுக்கொண்டிருந்தது.
ஆஹா ஆஹா,
அது என்னவென்று பார்க்கலாம் என்று இவ்விடம் வந்தேனப்பா.
எங்களுடைய அன்னை வள்ளி நாயம் அவர்கள் ஆலோலம் பாடி கிளிகளை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம்.
ஆ, அப்படியானால் அவர்களை நான் காண முடியுமா?
அப்படி என்றால் தாங்கள் இந்த மரத்தின் நிழலே அமருங்கள், நாங்கள் சென்று அழைத்து வருகிறோம்.
ஆ ஆ அப்படியே அழைத்து வாரும்.
அம்மா வள்ளி நாயம் அவர்களே, தங்களை காண்பதற்காக நாரத மகாமுனிவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆ, அவர் மிகப்பெரிய மாமுனிவராச்சே.
ஆமாம், அப்படித்தான் கூறினார்.
ஆ,
தங்களை காண வேண்டும் என்று கூறினார். அங்கு மரத்தினடியே அமர்ந்துள்ளார்கள். வாருங்கள் சென்று
வாங்கள் சேரிமார்களே, நம்ம சென்று நாரத பெருமானை தரிசித்து வருவோம்.
அப்படியே செல்வோம்.
பணிந்தோம் பாரதமே, ஜெகநாத பாரதமே பணிந்தோம். தாங்கள் என்னை காண வந்த விஷயத்தை அறியலாமா?
ஆ, மங்களம் உண்டாகட்டும் கண்மணி.
ஆ,
ஆஹா, நீங்கள் ஏன் இந்த கொடிய காடலிலே இப்பேற்பட்ட ஒரு பெரும் வெயிலிலே இந்த காடலிலே இருக்கின்றீர்கள்?
எங்கள் குலாச்சாரப்படி நாங்கள் திரைக்காவல் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அப்படியா?
ஆம்.
அப்படியானால் நீ நாட்டில் இருக்க வேண்டியவன், இந்த காட்டில் இருக்கின்றாய். அந்த கனலேறிய முனிவரெல்லாம் உன்னை கரங்குவிப்பார்கள். நீ அங்கிருந்தால் நீ இந்த கொடியை காணல் இருக்கிறாய் என்று என் மனம் மிகவும் பயப்படுகின்றது. அந்த கனகாசல பூபதிக்கு உன்னை கட்டாயம் நான் மனமுடித்து வைக்கின்றேன்.
நாரத பெருமானே, நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
சொல்லுங்கள். ஆ,
அதை காண்ப அதை பார்ப்பதற்கு எங்கள் தாய் தந்தைமார்கள் இருக்கிறார்கள். நீங்கள் வந்த ஜோலி என்னவோ அதை பார்த்துவிட்டு சென்றால் நலம்.
அப்படியா? எல்லாம் எந்திரி. யாரம்மா தாய் கூப்பிடு?
எல்லாம் அப்படி எந்திரிச்சுக்கோங்க.
எந்திரிங்க. யாரம்மா தாய்?
செய்தார் தான் நன்னே நான் நன்னே.